அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள். ரூபாய் 3000 யாருக்கு கிடைக்கும் என்ன ஒரு முக்கியமான அறிவிப்புகள் இன்று வெளியிடப்பட உள்ளனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய இலவச பொருட்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நவராத்திரி முடிந்த நிலையில் தமிழகத்தில் தீபாவளி கொண்டாட்டங்கள் களை கட்ட துவங்கியுள்ளது. இந்நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்றும் மற்றும் நாளையும் பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் ஒரே கட்டமாக வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது 70 வயதுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் ஒரே கட்டமாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் புதுச்சேரி மாநில அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பண்டிகையாக 5 இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என புதுச்சேரி மாநில அரசு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அவர்களுக்கு இலவச பரிசு பொருட்கள் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக முதலமைச்சரின் இன்னொரு தீபாவளி பரிசு என்ன அப்படின்னா ரூபாய் 2000 ஏற்கனவே கொடுக்கப்பட்டாங்க. இப்போ கூடுதலாக ரூபாய் 3000 கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மாற்றுத்திறனாளியின் நலத்துறை மூலமாக தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளியின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை அவ்வப்போது செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில் பராமரிப்பு உதவித்தொகை திட்டத்தின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 2000 அவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வந்தாங்க. ஆனா தற்போது தமிழக அரசு அவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ரூபாய் 1000 கூடுதலாக கொடுக்கப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் கண்டறிந்து புதிய மாற்றுத்திறனாளியின் அடையாள அட்டை வழங்குதல், 1ஆம் வகுப்பு முதல் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்யப்பட்டு வராங்க. அந்த வகையில் ஏற்கனவே அவர்களுக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை கொடுக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளை கவனித்து வரும் மாற்றுத்திறனாளி பெற்றோருக்கு கூடுதலாக ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டாங்க. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மொத்தமாக இவர்களுக்கு 3000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்னும் சில நாட்கள்ல அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.